நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இயேசுவை கடவுள் உயிர்த்தெழச் செய்து தமது வாக்குறுதியை நிறைவேற்றினார் என்கிற திருத்தூதர் பணிகள் நூலின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்து நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற நாள். இந்த சிறப்பான நாளில் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த அதே ஆண்டவர், வாக்கு மாறாத கடவுள் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார். நம்பிக்கையோடு இறைவனின் கரம் பிடித்து பயணிக்க ஆண்டவரை நோக்கி மன்றாடி துதிப்போம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
இன்று திருப்பாடல் 2 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்கிற இந்த பல்லவி வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது, கடவுள் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமல்ல, நம்மையும் அவர் ஈன்றெடுத்திருக்கிற தந்தையாக இருக்கிறார். ஆகவே தான் இயேசு ஆண்டவர் நமக்கு ஒரு தந்தை விண்ணகத்தில் உண்டு என்று அந்த தந்தையை எல்லோருக்கும் தந்தையாக அடையாளப்படுத்தி இருக்கிறார். இந்த உணர்வோடு நாமும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, என் திருமலையாகிய சீயோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தாயின் கருவிலேயே அவர் திருநிலைப்படுத்தி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு தான் உருவாகி அது உயிர் பெறுகிறது. அந்த உயிரே உடலாகி இந்த உலகத்தில் நிலை பெறுகிறது. நாமும் அப்படியாகவே கடவுள் உரைத்தபடியாக உருவாகி கடவுளுடைய பெயரை இந்த உலகத்தில் நிலைநாட்டவே நாம் இந்த உலகத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த நல்ல தெய்வத்தை நன்றியோடு துதித்து பாடுவோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன், பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் என்கிற அந்த வார்த்தைகள், கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க அவர் தயாராயிருக்கிறார். ஆனால் நாம் ஆண்டவருக்கு அவர் கொடுத்தவைகளிலிருந்து எடுத்து கொடுக்க தயாராயிருக்கிறோமா? அவர் நம் உள்ளத்தை ஊடுருவி காண்கிற தேவன். நம்முடைய உள்ளத்தை அவர் அன்பை கேட்கிறவர். நம்மை முழுவதுமாய் அன்போடு அவருக்கு பணிந்து கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வாதமான வேளையில் உம்மை நாங்கள் அரசராக ஏற்று வழிபடுகிறோம். நீரே எங்கள் ராஜாவாக வழிநடத்துகிற தந்தையாக இருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய இரக்கத்தில் நாங்கள் அப்படியே பயணித்து உமக்கு சான்று பகருகிற சாட்சிகளாக விளங்க எங்களுக்கு உதவியருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.